அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வனுசல்லி வனுசல்லிம் அலா ரசூலில் கரீம் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்குரிய மூமின்களே, தாய்மார்களே, சூரத்துல் அன்ஆம் முழுவதுமாக ஓதி நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூறாவினுடைய முடிவிலே வல்ல அல்லாஹ் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு 10 விஷயத்தை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாகவே ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளையை அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி சுயநலமோ அல்லது வேறு ஏதாவது எதிர்பார்ப்போ எதுவும் இருக்காது. அதற்கு பின்னால் இருக்கிற ஒன்றே ஒன்று அந்த பிள்ளையின் மீது இருக்கக்கூடிய அக்கறை, அவ்வளவுதான். மது குடிக்காதப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன, அதனுடைய பாதிப்பையும் அதனுடைய தீங்கையும் உள்வாங்கினதுனால தாம் புள்ள அதில் போய் தலையிட்டு அந்த பாதிப்பை அவன் அனுபவிச்சிடக்கூடாதுன்ற ஒரு பரிதவிப்பு தான். கூடாத நட்பு வேண்டாண்டா, நல்ல பிள்ளைகளோடு சகவாசம் வை அப்படின்னு சொல்கிறது என்ன காரணம்? கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி என் புள்ள சேரக்கூடாத ஆட்களோட சேர்ந்து வழிகட்டு போயிடக்கூடாதுன்றது மட்டும்தான் அக்கறை தான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் பல நேரங்களில் தாயும் தகப்பனும் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள் இளம் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கசப்பாகவே தான் இருக்கும். அது காலப்போக்கில் அவர்கள் உணர்வார்கள். அதனுடைய பின்னால் இருக்கக்கூடிய அந்த அன்பையும் அதனுடைய புரிதலையும் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். இப்போ ஒரு தாயை விட ஒரு தாய்க்கே ஒரு பிள்ளையின் மீது இவ்வளவு அக்கறை என்றால் 70 தாயினுடைய பாசத்தை கொண்டவன் அல்லாஹ் அடியார்கள் மீது, இல்லையா? 70 தாயினுடைய பாசத்தையும் அன்பையும் கொண்ட அல்லாஹ் தன் அடியார்களை ஒரு 10 விஷயம் நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த 10 விஷயத்தையும் அறிவுரையாக நமக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, அதே போன்று மக்காவில் இருந்த அந்த மக்கத்து அரபுகளுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, எல்லாத்துக்கும் சொல்றான். மனிதகுலம் யார் இதை எடுத்து நடந்தாலும் பின்பற்றினாலும் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். பொதுவாகவே மனித மனம் இருக்குத அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாது. சொல்லும்போது உங்களுக்கு சொல்லும் போது லேசாக இருக்கும், அதை எடுத்து பின்பற்றுறது எங்களுக்கு தான் தெரியும் அப்படிம்போம் இல்லையா? வேடிக்கையாக சொல்றது உண்டு. ஒரு சின்ன பையன் வழியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் விளையாடுறது ஒரு சின்ன ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சி அப்படி என்னெல்லாமோ செஞ்சு விளையாடுறான். அந்த வழியாக போன ஒரு பெரியவர் அந்த பையனை பார்த்து, டேய் விட்டுடா பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவன் கேட்டிருப்பான் போல தெரியுது. இவர் அவரை பயன்படுத்தணும்னு நினச்சாரு. அந்த பையனை பயன்படுத்தணும்னு நினச்சி, டேய் இப்படிலாம் பண்ணாத, அடுத்து ஒரு ஜென்மம் இருக்குது, அந்த ஜென்மத்தில் நீ பட்டாம்பூச்சியாக பிறந்துடுவ, இந்த பட்டாம்பூச்சி மனுஷனாக வரும், நீ என்னெல்லாம் இதை படுத்தினியோ அதெல்லாம் உன்னையும் படுத்தும் அப்படின்னாரு. பயன்படுத்துறாராமா.
அவன் டக்குன்னு யோசிக்காம பதில் சொன்னான், விவரமே தெரியாத தாத்தா, போன ஜென்மத்தில் நான் பட்டாம்பூச்சி, இந்த பையன் என்ன படாத பாடு படுத்துனான், அவனை பழி வாங்கத்தான் மறுரூபம் எடுத்திருக்கேன். நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஒரு ஆசிரியர் பேசிட்டு இருக்காரு. டேய், நான் தமிழ் சொல்லி கொடுக்குறேன், உங்களை யாருக்கும் புரியுற மாதிரியே தெரியல, இந்த புரியாத முட்டாளுங்க யார் இருக்கானோ எந்திரிடா அப்படிங்கிறான். எல்லா பையனும் அமைதியாக உட்காந்துருக்கிறான். கடைசி பெஞ்சில் இருந்த ஒரு பையன் மட்டும் எந்திரிச்சான். இவருக்கு சந்தோஷம் ஒரு பக்கம், சரி ஒத்துக்கிட்டான் முட்டாள் அப்படிங்கிறது. டேய் இங்க வா, நீ முட்டாள்ன்றது உனக்கு எப்படி தெரியும்? உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரா, என்ன உன் கூட பழகிறவன் சொல்லி கொடுத்தானா அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சொன்ன அந்த பையன், நீங்கள் வேற சார், தனியாக நீங்கள் தன்னந்தனியாக நிற்கிறீங்க, கேள்வி கேட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நானும் கூட சேர்ந்து நிற்கிறேன். ஏன்னா வள்ளுவர் சொல்லியிருக்காரு தெரியுமா, காலத்தினால் செய்த உதவி செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானம் பெரிது. தமிழ் வாத்தியாருக்கே தமிழ் சொல்லிக் கொடுக்கான் இல்லையா? பொதுவாக அறிவுரையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் மனிதர்களிடத்தில் இருப்பதில்லை. அதை எப்படி தட்டி விடலாம் என்று தான் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அறிவுரை சொல்கிறான், செய்யாதீர்கள் என்று சொல்கிறான், 10 விஷயத்தை சொல்கிறான். நான் அந்த 10ஐயும் உங்களுக்கு கோடிட்டு தான் காட்டப் போகிறேன், விவரமெல்லாம் இல்லை, அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், மொதல் விஷயம், வலா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு நீங்கள் ஒரு காலம் இணை வைத்து விடாதீர்கள், அவனுக்கு நிகராக எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. அவன்தான் ஒருவன். அந்த ஒருவன் என்பதை அல்லாஹ் ஒரு அஞ்சே அஞ்சு ஆயத்துல குட்டி சூறால சொல்லிட்டான். இலாஹியத், இறையியல் பண்பு என்ன அப்படின்றத அந்த சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், அந்த சூரா படிச்சு பார்த்தா போதும். அவன் ஒருவன், அவன் தனித்தவன், அவன் தேவையற்றவன், யாராலும் அவன் பெறவில்லை, அவனுக்கும் பிள்ளைகள் இல்லை. நாலாச்சா? அஞ்சாவது சொன்னா அல்லாஹ் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகர் உலகத்தில் யாரும் கிடையாது, எந்த பொருளும் கிடையாது. இப்போ அவனுக்கு இணையாக எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் நீங்கள் இணை கற்பித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் முதல்ல சொல்றான். அதை செஞ்சாதீங்கப்பா அப்படின்றான் அல்லாஹ். ரெண்டாவது சொல்றான், ஒபில் வாலிதைனி இஹ்சானா, உங்க பெத்தவங்களுக்கு நீங்க நன்றி உள்ளவங்களா இருங்க அப்படின்னு சொல்லி முடிக்கல, நன்மை செய்யுங்கன்றான் அல்லாஹ். உங்களை பெத்தவங்க நல்லா பார்த்துக்குங்க, கண்கலங்காம பார்த்துக்குங்க, என்னெல்லாம் உங்களுக்கு வந்து செய்ய முடியுமோ செய்யுங்க, பணிவிடை செய்யுங்கன்னு சொல்லலை. உங்க பெத்தவங்களுக்கு நீங்க நன்மை செய்யணும்ன்றான் அல்லாஹ். இஹ்சான் அப்படின்னா என்ன? இஹ்சான் என்றால் நன்றி, நன்மை என்ற அர்த்தம். உங்கள் பெற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள். அன்பு பெருமக்களே, இதை முக்கியமா இதை வலியுறுத்தி சொல்றான், நீங்க நல்லா கவனிக்கணும். எனக்கு இணை கற்பித்து விடாதீர்கள் என்று சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை பெற்றோர்கள் எல்லாம் சேர்க்கிறான். உங்க பெத்தவங்களை மேல ரொம்ப கவனம் இருக்கட்டும். ஏன்னா மனுஷனுடைய சிந்தனை, எண்ணம், காலப்போக்கில் பெத்தவங்களை கொஞ்சம் ஓரம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிடும். அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. எந்த ஒரு சூழல் வந்தாலும் அதுக்கு நீங்க இடம் கொடுத்துடாதீங்க. ஹாரிசான் ஒரு சஹாபி இருந்தாருங்க.
அவரை பற்றி ரசூலுல்லாஹ் திடீர்னு எந்திரிச்சு, கனவுலேருந்து எந்திரிச்சு பேசிகிட்டு இருக்கும்பொழுது, நான் சொர்க்கத்துக்கு போனேன், நிறைய இடத்த அப்படி சுற்றி பார்த்தேன், அங்கே ஒருத்தர் சொர்க்கத்தில் குரானை ஓதிட்டு இருக்கிறாரு அப்படின்னா. ஆயிஷா அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. யாருன்னு நான் போய் கேட்டேன், யாருங்க சொர்க்கத்தில் உட்கார்ந்து குரான் ஓதுறா? அப்போ எனக்கு சொல்லப்பட்டது அவர் ஹாரிசா. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு உடனே, ஹாரிசான்ற பேரை கேட்டோன்னே எனக்கு புரிஞ்சிருச்சு இவருக்கு ஏன் இவ்வளோ பெரிய அந்தஸ்து அப்படின்னா, கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர் வக்கான அபர் அன்னாசுபி உம்மி, நன்மை இப்படித்தான் இருக்கும், நன்மை இப்படித்தான் இருக்கும். ஹாரிசா அம்மாவுக்கு நிறைய நன்மை செஞ்சிருக்காரு, அம்மாவுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு, அம்மாவுடைய துவாவை பெற்று விட்டார். நன்மையின் மூலமாக, அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளின் மூலமாக, அவர்களின் உள்ளத்தை குளிர் வைப்பதன் மூலமாகத்தான் பெற்றோரின் துவாவை பெற முடியும். பெற்றோரின் துவாவை பெற்றால் அதற்கு கூலி சொர்க்கம்தான் அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ரெண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், ரெண்டாவது மிகச்சிறந்த உபதேசம், நீங்கள் உங்கள் தாய் தகப்பனுக்கு நன்மை செய்யுங்கள். மூணாவது சொன்ன அல்லாஹ், எந்த காலகட்டத்திலும் வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொலை செய்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், வறுமைக்கு பயந்து குழந்தைகளை கொலை செய்து விடாதீர்கள். ஏன் அல்லாஹ் சொல்றான்? நீங்க யோசிக்கணும், இந்த சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கும் நேத்தோ இல்லை, 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி சொல்றான். இன்னைக்கு வரைய குழந்தையை கொலை செய்யக்கூடிய நிகழ்ச்சி நடக்க தான் செய்யுது. வறுமைக்கு பயந்து கள்ளிப்பால் ஊத்துறான். இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, உள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே எதையாவது மருந்தை கொடுத்து அழிச்சிடறான் இல்லையா? கருவை சிசுவிலேயே அழித்து விடுகிறார்கள். சிசுவிலேயே கருவை அழிக்கக்கூடாது என்ற ஒரு சட்டம் இந்தியாவிலே இருக்கிறது, ஒரு சட்டமே இருக்கிறது, இயற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சட்டம் இயற்றுவதற்கு பின்னாடி கூட இதை நிப்பாட்ட முடியலையே. இப்போ சிசு கொலையை நிப்பாட்ட முடியாதா? முடியல. அல்லாஹ் சொல்றான், அது பெரிய குற்றம்ன்றான். வறுமைக்கு பயந்து பிள்ளைகளை வந்து நீங்க அழிச்சிடாதீங்க. என்ன நீ வறுமைக்கு பயப்படுற? நான்லாம் உனக்கு தரேன் பிள்ளைய, புள்ளைய கொடுக்குற ஆளு அந்த பிள்ளைக்கு ரிசுக்கையும் நான் தான் கொடுப்பேன், நீ ஏன் பயப்படுற? தமிழ் நாங்கள் தமிழ்நாடு சொல்லிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னா முதல்ல. அடுத்து சொன்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அடுத்து சொல்லிடுவான் போல தெரியுது, நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் அப்படின்னு சொல்லிடுவான் போல தெரியுது இல்லையா? நிறைய பேர் யோசிக்கிறோம், நிறைய பிள்ளை பத்துக்கிட்டா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க கல்யாணம் முடிக்கக்கூடிய பெண்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்றால், அதிகமாக பிள்ளை பெற்று தரக்கூடியவர்களை நீங்கள் உங்கள் மனைவியாக தேர்வு செய்யுங்க. அதாவது அதிக பிள்ளை பிறக்கக்கூடிய அளவிற்கு உடம்பிலே சத்தும் தாக்கத்தும் இருக்கக்கூடிய பெண்களை தேர்வு செய்யுங்கள் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வறுமைக்கெல்லாம் பயப்படாதீர்கள், நான் தரப்போகிறேன் உங்களுக்கு ரிசுக்கை, நான் தரப்போகிறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். நீங்க நினைக்கிறீங்க, நாம நினைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், காசு சேர்க்கிறோம், கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இன்னமா துர்ஸகூன் வ துன்சரூன் பிதுஅஃபாயிக்கும்.
அல்லாஹ் உங்களுக்கு ஏன் ரிசுக்கை தர்றான், உங்களுக்கு ஏன் உதவி செய்யறான்னா, உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பலவீனமார்களை கொண்டுதான் உங்களுக்கு ரிசுக்கு. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க, இவங்கெல்லாம் பலவீனமானவங்க. இவங்க மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை தரான், அவ்வளவுதான். இது காரணம். இவங்களை காரணமா வச்சு அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கு அளக்குறான். எனவே நம்ம நிறைய பெற்றுக்கிட்டா அல்லது புள்ள நிறைய பிறந்துடுச்சுன்னா வறுமை வந்துருமோ, கஷ்டப்பட்டுருவோமோ, சங்கடப்பட்டுருவோமோ, தேவையில்லை நினப்பு. எனவே அந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டு பிள்ளைகளை கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாலாவதாக எச்சரிக்கிறான், மானக்கேடான விஷயத்தில் எதிலையும் நீங்கள் தலையிட்டு விடாதீர்கள். மானக்கேடு என்றால் மிக மிக இன்றைக்கு சர்வ சாதாரணமாகி போய்விட்டது விபச்சாரம் என்பது. அல்லாஹ் அன்னைக்கே கண்டிக்கிறான், விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை, அதன் பக்கம் நெருங்கக்கூட செய்து விடாதீர்கள். மா லஹர மின்ஹா ஒமா பத்தன், வெளிரங்கம் உள்ரங்கம் எதிரையும் நீங்க தலையிடக்கூடாது. நேரடியாகவும் கனெக்ஷன் வந்துடக்கூடாது, அல்லது அது போன்ற சிந்தனையை தூண்டக்கூடிய பேச்சு, உரையாடல் அந்த மாதிரியான விஷயத்தையும் தலையிடக்கூடாது. ஏன்னா அது மிக ஆபத்தானது, மாபெரும் பாவங்களில் ஒன்று. எனவே தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இன்னைக்கு பேசிட்டு இருக்கான் பெண்ணுரிமை வேணும், அதனால பெண்கள் ஆண்களை எப்படி நினைச்ச இடத்துக்கெல்லாம் பெண்களை தேடி போறாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கும் வேணும், பாலியலிலே சுதந்திரம் வேணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கான் இல்லையா? இன்னைக்கு வளர்ந்து போச்சு ஃபேஷன், நாங்கள் விரும்பின மாதிரி நடந்துக்குவோம் அப்படின்னு பேசுறது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான பேச்சாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இந்த விஷயம்லாம் நடக்கிறதுனால தான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நீங்கள் பெரிய இழப்பை சந்திப்பீர்கள். சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு, நடக்குதா இல்லையா? புதிது புதிதான நோய்கள் உருவாகி இருக்கிறது, சொல்ல முடியாத, பெயர் சொல்ல முடியாத நோய்கள் வந்திருக்கிறது. முக்கிய காரணம் என்ன? தவறான உறவுகள், தவறான நடவடிக்கைகள், அது காரணம். எனவேதான் அல்லாஹ் சொன்னா, நீங்கள் அந்த மாதிரியான மானக்கேடான விஷயத்தை செய்துவிட வேண்டாம். ஐந்தாவது சொன்னான் அல்லாஹ், நியாயம் இல்லாமல் ஒரு உயிரை பறிப்பதற்கு நீங்க காரணமாயிராதீங்க. கொலை குற்றம் என்பது இன்னைக்கு சர்வ சாதாரணம். ஒருவனுடைய உயிரை எடுக்கிறதுங்கிறது ஒரு சர்வ சாதாரணமான விஷயம். கூலிப்படையை வைத்து ஒருவருடைய உயிரையே தூக்கிடுறாங்க. இவன் நமக்கு ஆப்போசிட்டா பேசுறானா, இவன் இருக்கவே கூட தூக்கிடு. எத்தனை கொலைகள் நடந்தது இந்த 10 ஆண்டுகளிலே, எத்தனை எழுத்தாளர்கள், எத்தனை சிந்தனையாளர்கள் தூக்கி கருவறுக்கப்பட்டு விட்டார்கள். ஏன்? இவன் நமக்கு ஆப்போசிட்டா இருக்கான், இவனை தூக்கிடணும், உலகத்தை விட்டு தூக்கிடணும். நடக்குதா இல்லையா? எனவே அன்பு பெருமக்களே, கொலைக்கு எந்த காரணத்திலும் நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். ஏனென்றால் மனித உயிர் என்பது விலை மதிப்பற்றது. மனித உயிர் என்பது விலை மதிப்பற்றது. எனவே அந்த கொலைக்கு குற்றத்திற்கு நீங்கள் ஆளாகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ஐந்தாவதாக அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஆறாவது சொன்னான், அனாதைகளின் பொருளிலே ரொம்ப கவனமா இருக்கணும். அனாதைகளின் பொருளிலே ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம எல்லாம் இன்னைக்கு மக்காவுக்கு போறோம், மதினாவுக்கு போறோம். மதினால போய் பார்த்தீங்களா எவ்வளவு பிரம்மாண்டமா பள்ளிவாசல் இருக்குது. அப்படி அங்கிட்டு ரைட் சைடில் திரும்பினா, லெஃப்ட் சைடில் திரும்பினா கண்ணு கட்டிய தூரம் பறந்து விரிந்து கிடக்கிறது பள்ளிவாசல், நபிகளின் பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அந்த பள்ளிவாசலினுடைய துவக்கம் என்ன, அது யாருக்கு சொந்தமான இடம் அப்படின்னா 2 ஏழை எத்தீம்களுக்கு சொந்தமான இடம்.
ரசூலுல்லாஹ் அந்த யத்தீம்களுடைய பொறுப்பாளர்கள்ட்ட கூப்பிட்டு பேசினாங்க. இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டணும்னு ஆசைப்படுறேன், இந்த இடத்த கொடுத்துருங்களான்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் பள்ளி தானே கட்ட போறீங்க, நாங்கள் இனாமா தரோம், சும்மா தர்றோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சும்மா தர்றன்ற பேச்சையும் கிடையாது. அந்த பிள்ளைகளுக்குரிய ஹக்கு என்னவோ அதை கேளுங்கள், நான் கொடுத்து விட்டு தான் முடிப்பேன். சரி பரவாயில்லையே, நம்ம கேட்டோம் சும்மா தரோம்னு சொல்லிட்டாங்க, சரி வாங்கி போடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைக்கல. அந்த ஏழை எத்தீம்களுக்குரிய சொத்து இது, எனவே இதிலே நாம் கை வைத்து விடக்கூடாது. அவர்களுக்குரிய ஹக்கு என்ன கொடுத்து விட்டு தான் நான் முடிப்பேன். அந்த மாதிரி கொடுத்து விட்டு தான் அந்த இடத்தை முடித்தார்கள், பள்ளிவாசல் எழுப்பினார்கள். இப்போ எத்தீம்களின் பொருள் என்பது மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டியது. எத்தீம்களுடைய பொருளிலே ஒருவர் கை வைத்தார் என்றால் மிகப்பெரிய அழிவை அவருடைய பொருளாதார ரீதியாக, அவருடைய உடல் ரீதியாக சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் எத்தீமை ஒருவர் ஆதரித்தால் அல்லாஹ் அவருக்கு அருளை கொட்டு கொட்டு என்று கொட்டுவான். ஒரு சஹாபி வந்தார், என் மனசு அப்படி கல்லா இருக்கு, என்ன பண்றதுன்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வா பக்கத்தில் கூப்பிட்டு எத்தீமான பிள்ளைகளை கூப்பிட்டு தலையை அப்படி தடவி கொடுன்னாங்க. எத்தீமான பிள்ளைகளை கூப்பிட்டு தலையை அப்படி தடவி வருடி கொடு, அது உங்கள் உள்ளத்தை இலகுவாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பர்களே, எத்தீம்களின் பொருளிலே கவனமாக இருங்கள். இது ஆறாவதாக சொல்கிறான். ஏழாவதாக சொல்கிறான், நீங்கள் செய்யும் தொழில், வியாபாரம், வர்த்தகம் எந்த இடத்திலும் மோசடி செய்து விடாதீர்கள், ஏமாத்திராதீங்க. அளவையில நிறுவையில சொன்னது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, இப்படி செஞ்சு தர்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு நேரம் ஆப்போசிட்டா செஞ்சிடறது. ஏதோ நாலு காசை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சிந்தனை கடந்து நீங்கள் மோசடியில் ஈடுபட்டு விடாதீர்கள், அது ரொம்ப மோசமானது, செய்யாதீர்கள். 7. எட்டாவது சொன்னால் அல்லாஹ், எந்த காலகட்டமாக இருந்தாலும் நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள். உங்களுக்கு மிக நெருங்கிய உறவுக்காரர் ஒருவர் தப்பு பண்ணிட்டாரு, அதனால சப்ப கட்டிட்டு அவருக்கு நீங்க சேர்த்தி வச்சுக்கிட்டு நீங்க பேசாதீங்க. யார் தவறு செய்தாலும் தவறு செய்பவரை கண்டியுங்கள், நீதியின் நேர்மையின் பக்கம் நீங்கள் நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நீங்கள் இதுக்கு மாறிவிட்டீர்கள் என்றால் அழிவு சமூகம் மொத்தத்திற்கும் வரும். உமரதி அல்லாஹுடைய புள்ள குடிச்சிட்டாரு, தண்டனை மிஸ்ர் எஜிப்தில் அங்க கொடுக்கப்பட்டுச்சு. செய்தியை கேள்விப்பட்டு உமரதி அல்லாஹ் அவரை கூப்பிட்டு எப்படி தண்டனை கொடுத்தாங்க? ஹலீஃபாவுடைய பிள்ளையாச்சுல்ல, உள்ள வச்சு யாருக்கும் தெரியாம அடி போட்டிருக்காங்க. ஹலீஃபா உமரதி அல்லாஹ் கூப்பிட்டு மக்கள் எல்லாம் கூடக்கூடிய இடத்திலே வைத்து அவரை அடித்தார்கள், தண்டித்தார்கள். காரணம், ஹலீஃபாவின் பிள்ளை என்பதனால் கூட தண்டனையில் அங்கே எல்லாம் பாரபட்சம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். தப்பு பண்ணியிருக்காரு, பனிஷ்மெண்ட். இதுல என்ன ஹலீஃபா புள்ள, அவரு புள்ள, ஆட்டுக்குட்டி புள்ளன்னு அதெல்லாம் பேச்சே கிடையாதுன்னாங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப நீதி நேர்மையின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும். ஒரு உறவுக்காரர் தப்பு பண்ணி விட்டார், உங்களுக்கு தெரிஞ்சவர் தப்பு கண்டு காணாம விட்டுருங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் புள்ள ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன்னாங்க. எவ்வளவு உன்னதமான பேச்சு. இது எட்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான். ஒன்பதாவதாக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒரு விஷயத்திலே வாக்கு கொடுத்து விட்டால் அதை மீறியே விடாதீர்கள். அந்த வாக்கை எப்படியாவது தலையே போனாலும் காப்பாற்றி விடுங்கள். கொடுத்த வாக்கிலே முடிந்த அளவுக்கு நீங்கள் நியாயமாக இருக்க பாருங்கள், உண்மையின் பிரகாரம். அதுக்கு பொய்யை சொல்லி எதையாவது சொல்லி மழுப்பி கிழிப்பி அந்த வாக்கு நிறைவேற்ற அவசியம் இல்லை.
முடிந்த அளவுக்கு உண்மையின் பிரகாரம் நீங்கள் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு பாருங்கள். இது 9வது. அல்லாஹ் 10வதாக சொல்லி முடிக்கிறான், வ இன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஊ, நான் காட்டக்கூடிய இந்த சத்திய இஸ்லாம் தான் நேரான வழி, இதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒரு காலும் வேறு வழியை தேடி விடாதீர்கள். வேற எந்த வழிக்கு போனாலும் நீங்க வேற மாதிரி போயிருவீங்க. நான் காட்டுகிற இந்த ஷரீஆ தான், இந்த சட்டம் தான், இந்த மார்க்கம் தான் நிலையானது, இதிலே நிலைத்து நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த 10 விஷயத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு மட்டும் சொல்லல, உலக மக்கள் யாவருக்கும் அல்லாஹ் சொல்கிறான். யாரெல்லாம் இந்த 10ஐயும் எடுத்து வாழ நினைக்கிறார்களோ நிச்சயமாக உலகத்திலே அமைதியை பார்க்கலாம், நிம்மதியை பார்க்கலாம், மக்களுக்கிடையிலே பரஸ்பரத்தை பார்க்கலாம், அன்பை பார்க்கலாம், அரவணைப்பை பார்க்கலாம், ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பெல்லாம் கலைந்திருக்கக்கூடிய சூழலை பார்க்கலாம். எங்க இந்த இதுல ஃபாலோ பண்றதுல கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சோ இதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்கிறத பார்க்க முடியும். எனவே அன்பு பெருமக்களே, குர்ஆனிலே சூரா அன்ஆமிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அன்ஆம் சூரா 7வது அத்தியாயம், 7வது அத்தியாயத்தின் 151, 52, 53 இந்த 3 வசனத்தை நீங்கள் வேண்டுமானால் வீட்டுக்குள்ளே போய் அமர்ந்து கொஞ்சம் தஃப்சீரை அல்லது தர்ஜுமாவை எடுத்து படித்து பாருங்கள். இந்த 10ம் அங்கே இருக்கும். வல்ல அல்லாஹ் நாம் சொன்னதின் பிரகாரம், குர்ஆனினுடைய வசனத்தின் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.